இரண்டு செந்தமிழ் செல்லங்கள் மயூசிகா மற்றும் கதிரேசன் வாங்க. கதிரேசன், மயூசிகா ரெண்டு பேரும் இந்த அன்றும் இன்றும் சுற்றுல பேசுறதுக்கு தயாரா இருக்கீங்க. ஒளி வாங்கி முன்னாடி நிற்கிறீங்க. இதில் அன்று அப்படின்னு ஒருத்தரும் இன்று அப்படின்னு ஒருத்தரும் பேச போறீங்க. என்ன தலைப்புல பேசலாம்ங்கிறத இந்த தமிழ் குடுவையிலிருந்து நாம தலைப்பை தேர்வு பண்ண போறோம். செய்யலாமா?
செய்யலாம்.
யார் எடுக்கிறீங்க?
பண்பாடும் பாரம்பரியமும்.
பண்பாடும் பாரம்பரியமும் அப்படிங்கிற ஒரு அழகான தலைப்பு. நல்லா பேசுங்க, இது உங்களுக்கான வாய்ப்பு. பண்பாடும் பாரம்பரியமும்ங்கிற தலைப்புல அன்று யார் பேசுறா?
நான் பேசுறேன்.
ஓ, நீங்க பேசுறீங்க. அப்ப மயூஷிகா இன்று பண்பாடும் பாரம்பரியம்னு பேசணும்.
இன்று பேசு.
ரெண்டு பேரும் தயாரா இருக்கீங்களா?
தயார் ஐயா.
தயாரா இருக்கும்.
முதல்ல அன்பிற்கினிய தம்பி கதிரேசன் அன்றும் இன்றும் சுற்றுல அன்றைக்கு பண்பாடும் பாரம்பரியம்னு பேசுறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
பண்பிற்கினிய அனைவருக்கும் அன்பிற்கினிய நல் வணக்கம். செயல்படுவது செயல்பாடு, வேறுபடுவது வேறுபாடு, உடன்படுவது உடன்பாடு, மாறுபடுவது மாறுபாடு. அதேபோல் பண்படுவதுதான் பண்பாடு. பண்பாடு இல்லை என்றால் நம் பாரதம் இல்லை, நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை என்றொரு திரை இசை பாடலை பலரும் கேட்டிருப்போம். இந்தியாவில் நிமிர்ந்து நிற்பது இமயம் மட்டுமல்ல, அன்று நம் முன்னோர் பேணி காத்த பண்பாடும் பாரம்பரியமும் தான். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை விட எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்ற வாழ்வியலை கற்றுக் கொடுத்தது அன்றைய தமிழரின் பண்பாடு. அன்றைய தமிழரின் பண்பாட்டிற்கு இணையாக நாம் எதையும் சொல்லிவிடவும் முடியாது, செய்து விடவும் முடியாது. மனிதனுக்கு மனிதன் உதவுவது மட்டும் பண்பாடு அல்ல, படர்ந்து செல்லும் செடி கொடிகளுக்கும் கூட உற்றுளி உதவி செய்து தமிழ் பண்பாட்டை உலக அரங்கில் உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றது அன்றைய தமிழினம். குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை அளித்து சென்றான் பேகன். பற்றி படர கொம்பில்லாமல் கிடந்த முல்லை செடிகளுக்கு தான் வந்த தேரினை விட்டு சென்றான் பாரி. அன்றைய தமிழன் உணவு உண்பதற்கு வாழை இலையை மட்டுமே பயன்படுத்தினான். அன்றிலிருந்து ஏன் நமது வீட்டின் வாசல் முன்பு கோலம் போடுகிறார்கள் என்று தெரியுமா? அன்று கோலம் அரிசி மாவில் தான் போடுவார்கள். அது சின்னஞ்சிறு உயிரினங்களுக்கு கூட உணவாக அமையும். வழியில் வந்து போகும் வழிப்போக்கர்கள் கூட அமர்ந்து ஓய்வெடுத்து விட்டு செல்ல திண்ணை அமைத்து வீடு கட்டிய அன்றைய தமிழரின் பண்பாட்டு கோட்பாட்டை யாரும் புறந்தள்ளிவிட முடியாது. இப்படியாக ஊருக்கும் உலகத்திற்கும் உன்னத கருத்துக்களையும் உயர்வான எண்ணங்களையும் தனி மனித ஒழுக்கத்தையும் பண்பாடு என்ற பெயரில் அள்ளி கொடுத்த அன்றைய தமிழரின் தலை சிறந்த நாகரிக வாழ்வியலை இன்றும் உலகம் உச்சி முகர்ந்து போற்றுகிறது. மனிதன் பிறந்ததுமே பண்பாடு தோன்றிவிடவில்லை. உயிரோடு இருப்பதல்ல, உயர்வோடு இருப்பதுதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து சிறுமைகளை கொஞ்சம் கொஞ்சமாய் செதுக்கி செதுக்கி புறம் தள்ளிவிட்டு அறம் சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, அன்பு சார்ந்த நேரிய வாழ்வை மனிதன் என்று தொடங்கினானோ அன்றுதான் பண்பாடு மலர்ந்து மனம் பரப்பத் தொடங்கியது. பெண்மையை மதித்து தெய்வமாக, நாடாக, நதியாக, மொழியாக, இரு விழியாக மதித்து போற்றியது அன்றைய பண்பாடு. வேட்டி சேலை உடுத்தியவரை கண்டாலே மதிக்க வைக்கும் மாண்பை கொடுத்தது அன்றைய பண்பாடு. சமூகம் நலம் பெற, நாடு வளம் பெற ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டியது அவசியம். மேலை நாடுகளில் இது போன்ற கருத்துக்களும் பண்பாட்டு கூறுகளும் சொல்லப்படவும் இல்லை, எழுதப்படவும் இல்லை. ஆனால் இது போன்ற உலகம் போற்றும் உயர்வான கருத்துக்களை உலகறிய செய்தது அன்றைய தமிழரும் தமிழர் பண்பாடும் என்பதுதான் உண்மை. பண்பிற்கினிய தமிழினமே, என்ன விலை கொடுத்தாலும் சரி செய்ய முடியாதது ஒன்று உண்டென்றால் அது பண்பாட்டு சீரழிவுதான். பண்பாட்டு சீரழிவு நம் மண்ணில் கால் பதிக்காமல் இருக்க நாம் கைகள் கோர்த்து நிற்போம், பண்பாட்டை பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழரின் இன்றைய பண்பாடு.